வணக்கம். எங்க நாடக குழுவுக்கு வணக்கம். வணக்கம்.
கணக்கழகு.
நாட்டுக்கு நாடு மகா நாடு.
ஆமா.
இது அருமையும் பெருமையும் நிறைந்த நமக்கு வெள்ளாளப்பட்டி கிராமம் என்றால் நமக்கு சொந்தமான தாய் திருநாடு.
ஆமா.
இந்த தாய் திருநாட்டிலே எழுந்தொழிற்கும் முகமாரி மகமாரியம்மன் பண்டிகை முன்னிட்டு
ஆமா.
ஆனா நம்ம பட்டகார அண்ணா சம்பு அவர் வைத்த வேண்டுதலை இன்று நிறைவேறுகிறது.
ஆமா.
சமயபுரத்து மாரியம்மன் பிறப்பு என்னும் நாடகம்.
ஆமா.
இந்த நாடகத்திலே நான் யார், என்னுடைய பேர் என்ன உனக்கு தெரியுமா?
யாரு, பேர் என்ன சொன்னால் தெரியும்.
சொல்கிறேன் வா. அடநாரிகாரி மூலம் என்று என்னை யாவரும் துதி செய்யார்.
பாப்பா, எங்க ரெண்டு பேர்த்தையும் துரத்தி போடுவேன். போ, அந்தாண்ட போய் உட்காருங்க.
நான் ஹரிகிருஷ்ண தேவன் நானே. அல்ல நான் ஆதிபர ஜோதி நானே. தாய்மார்களே, அந்த சுரடியை தான் திருடி சோமுகன் தன்னை கொல்ல கடலிலே மச்சம்மா ரூபம் கொண்டு அப்படி பாரு. சோமுக சூரனே நாம் அடித்த அன்று முதல் தேவர் எல்லாம் அமர்தங்க அடைந்த போது ரூபம் கொண்டு தேவ அமிர்தத்தை நான் காத்தேன். அமிர்தத்தை
ஓ பேசாம உட்காரு.
என் பேர் கண்ணன், மணிவண்ணன், கோபாலன், கோவிந்தன், நித்திய சூர்பன், நீலமேனி மாயன்.
கண்ணன், மணிவண்ணன், கோபாலன், கோவிந்தன், பெருமாளா, பகவான ஏழுமலை பொன்றாமலா
ஆமா, நானேதான்.
சாமி, உங்களை தீவிர பக்தன்.
ஏனப்பா அப்படியா? பக்தி பாடெல்லாம் வச்சிருக்கிறியா?
ஐயோ, நான் வத்தி போன பாட்டுலாம் வச்சுக்கிறேன் சாமி.
அது வேண்டாமடா, பழைய இரும்பு கடையில போட்டுருங்க, காசு கொடுப்பாங்க.
என்னது
அது வத்தி போன பாட்டில் தானே?
இல்லையா, பக்தி பாடல்கள் பாடு கீர்த்தனை.
பாடு பாடு.
கேட்டதை கொடுப்பவனே கிருஷ்ணா கிருஷ்ணா.
யாரு யாரு? நான் பாத்திரம், நீயே கவலைப்படுற. இரு, நீ உத்துலேரு உத்துலேரு உத்துலேரு, இப்போ பார்த்துக்கோ. அதாவது நக்கணமும் போடப்பட்டது குடுங்கணும் மேல.
ஆ
அதனால ஆயர்பாடி, உங்க பேர் என்ன?
நம்ம உன்னிக்கு கேட்டுக்காரு மோகன்.
மோகன். என்ன ஒரு நுணுக்கமான கேள்வி.
ஆமா,
நக்கணம் ஆறுனா வெண்ணெய் நக்கணம் கோபால கண்ணன். புடுங்கின ஆறுனா இமயமலையை புடுங்கிட்டு வந்தார்ல ஆஞ்சநேயரு. நக்கணமும் போடப்பட்டது புடுங்கணும் மேல செல்லுமான்னு பாரு. அதனால
ரொம்ப அடி வாங்கிருக்கு சாமி.
நோட்டை மாத்தி கொடு, மாத்தி கொடுத்துறாங்க. சரி, இப்ப பெருமாள் மேல ஆஞ்சநேயர் போடப்பட்டது அப்படித்தானே? நக்கணம் மேல புடுங்கணும் போடப்பட்டது.
அது என்ன விளக்கம் தான் நான் கேட்டேன்.
அதான்பா இமயமலையை போய் புடிங்கிட்டு வந்தாரு. யாரு?
சஞ்சய் மலையா
சஞ்சீவ மலையை புடிங்கிட்டு வந்தார். சஞ்சீவ மலைய புடிங்கிட்டு வந்தாரு.
புடிங்கிட்டு வந்தாரு.
அது ராமாயண காலத்துல. ராமாயண காலத்துல லட்சுமண பெருமான் ராவனுடைய பையன் இந்திரசித்து நாகப்பானத்தை போட்டான், மூர்ச்சி ஆகி கிடக்கிறாரு. அப்போ சஞ்சீவ மலையை கொண்டுகிட்டு வர்றாரு.
சஞ்சய் வேறு வேணுங்கிறாங்க,
சஞ்சீவ் வேறு வேணுங்கிறாங்க. அப்போ அவர் போற போது போற வழியில பிரச்சனை, அதை சமாளிச்சு அங்க போய் பார்க்க சஞ்சீவ் வேறுங்கிறது என்னன்னு தெரியல.
மறந்துடுறாரு
இமயமலையில இருக்கிற சஞ்சீவ மலையை புடுங்கினாரு. யாரு? ஆஞ்சநேயர்.
ஆஞ்சநேயர்.
புடுங்கினூர்.
இல்ல இல்ல நுணுக்கமான கேட்கறாங்களா?
இல்ல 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 கேட்கிறாரு.
சொல்றதானே
சஞ்சீவி மலையை புடுங்கினாரு ஆஞ்சநேயர். அது கிரீதயுகத்துல. துபாவரி யுகத்துல கண்ணும் பலராம யாதவ குல மக்களோட போய் கோபால மாதர் வீட்டுல வெண்ணையை திருடுறாரு. அது கீழே விழுந்துருது.
நக்கறாரு.
அதை மண்டி போட்டு நக்கிறாரு. கண்ண மேல ஆஞ்சநேயர் கொடுக்கப்பட்டது. ஒரு காணி கொடுக்க மறுகாணி மலை போல வளர்ந்து இந்த மாரியம்மன் ஜனது போல் குடும்பம். ராமோஜி அந்த நோட்டை மாத்தி கொடு, அந்த நோட்டு செல்லாது.
அடி வாங்கி ஒரு பாட்டு போயிடுச்சு.
என் பேர் கண்ணன். பாடு, இப்ப என்ன பாடு பாடு.
பாடிட்டுமா? கேட்டதை கொடுப்பவனே கிருஷ்ணா கிருஷ்ணா, சில தெருமைய ஓத்தவனே.
ஏய், இதுக்கு அவரு பரவாயில்லடா.
கேள்வி கேட்டாலும் பரவாயில்ல,
கேள்வி கேட்டவர் பரவாயில்லடா.
அவர் இன்னும் கொஞ்ச நேரம் கேட்டுருந்தா கூட பரவாயில்ல.
கேட்டதை கொடுப்பவனே கிருஷ்ணா கிருஷ்ணா கீதையின் நாயகனே.
அட மாத்திட்டாங்களா?
அப்படித்தான் நீ தான் மாட்டிவிட்ட.
நான் தான் மாத்திட்டேனா? கங்கை கரை தோட்டம், கன்னி பெண்கள் கூட்டம், கண்ணன் நடுவினிலே.
இது நல்லா இருக்கும்.
ஓ கண்ணன் நடுவே நடுவே நடுவே.
நடுநேரி நடுநேரி ஏடா நடுநேரி நடுநேரிங்கிற.
ஆயர்பாடி மாளிகையில் தாய்மடியில் கண் திறந்து மாய கண்ணன் ஊம்புகிறான்.
அருமை அருமை அருமை. மாய கண்ணன் தூங்குகிறான் தாளேலோ. மாயக்கண்ணன் தூங்குகிறான்.
அப்படி அது மாத்தி போடுறாங்கப்பா.
கிடையாது கிடையாது, நீ தான் மாத்தி விட்ட.
சரி விடு.
என் பேர் கண்ணன், மணிவண்ணன், கோபாலன், கோயிந்தன்.
கண்ணன் மணிவண்ணன் இன்னொன்னு சொல்றாங்களே சாமி, என்ன மாமியார ஓத்தவனுங்கிறாங்க.
என்ன அதாவது அதை சொன்னா அது இன்னும் ஒரு அரை மணி நேரம் அது தனியா போய்.
அப்படின்னா அது வேண்டாம், அரை மணி நேரம் அரை மணி நேரம் வேண்டாம் சாமி.
அதனால ஒவ்வொருத்தரும் கேள்வி மேல கேள்வி கேட்டு இன்னும் இந்த கதையை நடத்த முடியாதுல்ல.
ஆமா, இன்னும் இந்த கதைக்கு சொல்லுங்க.
அதனால என் பேர் கண்ணனாக இருந்துட்டாலும் இப்பேர் விட்ட கண்ணனை என்னை பெற்றார்களே என் மாதா பிதா. யாரு?
எனக்கு என்ன தெரியும்?
ஒப்பம்மா யாரு?
எங்க அப்பா அம்மாவா? எங்க அப்பா அம்மா செத்து போயிட்டாங்க.
கூழு சோத்துன்னு
செத்து போயிட்டாங்க.
தாயேலி சோத்தத்துன்னா நல்லா தாண்டா இருப்பாங்க, எப்படா சாவுவாங்க?
உருளை மருந்து வச்சுட்டு இருக்காங்க சோத்துல.
ஏண்டா அது வாழைக்கட்டைக்கு அடிவேறு புழு இருக்காத இருக்கிறதுக்கு வைக்கிறதுடா. வேறு புழு வைக்காத இருக்கிறதுக்கு வாழைக்கட்டைக்கு வைக்கிறது.
சோறு போட முடியலைங்க. கூத்தர்ற காசு போற அவங்களுக்கே செலவு பண்றதா இருக்குது.
அதனால சோத்தையும் போட்டு
சோத்தையும் போட்டு அதுல குரண மருந்து வச்சுட்டேன்.
இவங்க தமாஷுக்கு சொல்றான், யாராவது சபையில் அப்படி பண்ணிவிடாதீங்க. அதனால எங்க அப்பா அம்மா பேர் என்ன தெரியுமா?
என்ன செல்லு டீ சமாச்சாரம்.
சொல்கிறேன் பா.
டிஷ் ஜாப் பண்ணப்படாது.
எங்க அப்பா வசுதேவன், என் தாய் தேவகி ரோகிணி.
அப்பா வசுதேவன், மச்சான் கம்முனு மச்சான்.
தேவகி ரோகிணிக்கும் வசுதேவ மன்னனுக்கும் நான் 8ஆம் போரா பிறந்தேன்.
வசுதேவ மன்னனுக்கும் எட்டி வச்ச இடமெல்லாம் குட்டி சவுறு.
நான் மாலை சுத்தி பிறந்தேன்டா.
மாமியாளுக்கு ஆகாது,
ஏய் கொடி சுத்தி பிறந்தேன்.
கொழுந்தியாளுக்கு ஆகாது.
ஆமா. ஆனா அஷ்டமி திதி ரோகிணி நட்சத்திரத்துல பிறந்தேன்.
சரிங்க.
ஆமா. எனக்கு முன்ன 7 அக்காலை எங்க மாமன் கம்சராஜன் கொண்டு விட்டாரு.
எதுக்குங்க கொன்னா?
அட எங்க அம்மால கல்யாணம் பண்ணி வசுதேவ எங்க அப்பனோட கூட்டிகிட்டு கானகத்துக்கு போயிருக்கிறாங்க.
சரி.
அங்க போய் ஒரு பெரிய மாமரத்துல ஒரே ஒரு காய் இருந்திருக்குது, மாங்காய்.
ஆ ஆ
அதை பொறிச்சு கொடுன்னு எங்க அம்மா கேட்டுச்சான்.
ஆ ஆ
அதுக்கு எங்க மாமே வசுதேவ எங்க அப்பா இல்லையா, அதான் கம்சராஜன் பொறிச்சு கொடுத்துருக்கிறாரு.
ஆமா சார். ஆ ஆ அவரு மாமா.
ஆமா.
ஆ ஆ
தேவகி ரோகிணி 2 அம்மா இல்ல, அது காய ஒரு பாகமாகவும் அந்த சதையை ஒரு பாகமாகவும் பிரிச்சு கொடுத்துருக்கிறாரு.
ஆ ஆ ஆஹா.
இவங்க 2 பேரும் சாப்பிட்டாங்க. அதுக்குன்னு ஒரு முனிவர் இருந்திருக்கிறாரு பரத்வாசர்.
மாந்திரிகர். ஆ
அவர் வந்து பார்த்தா மாலை மாங்காய் இல்லை, யார் பறிச்சதுன்னா நான் தான் பறிச்சுட்டு இருக்கிறாரு எங்க மாமன் கம்சன்.
ஆ ஆ ஆ ஆ
அப்போ இந்த மாங்காய்க்காக நான் தவ இருந்தேன்.
ஆ ஆ ஆ
நான் சாப்பிட்டா சாலோக சாமிப்பா சாயுச்சா சாயுபா என்று 4ஆம் பதவி கிடைக்கும்.
கிடைக்கும்.
ஆனா என்னுடைய பதவி கிடைக்காத போனாலும் போகட்டும், எந்த மாங்காயை சாப்பிட்டாலே உன் தங்கச்சி அந்த தேவகி ரோகிணி வகுத்துல 8 குழந்தை பிறக்கும்.
ஆ ஆ தங்கச்சி
8ஆம் போற ஒரு ஆண் குழந்தை பிறந்து அதால நீ சாவுவ போன்னு சாபம் கொடுத்துட்டாரு. அப்போ தங்கச்சியை உயிரோடு வச்சிருக்க கூடாதுன்னு ஒரே வெட்டு.
ஆ ஐயோ வெட்டது வந்துருக்காரு.
ஆமா. எங்க அப்பா வசதியா வந்து தடுத்து விட்டாரு.
ஆ
ஏன் என்ன காரணம், வனத்துல கூட்டிட்டு வந்து தங்கச்சி எதுக்கு கொல்ற அப்படின்னு கேட்டிருக்கிறாரு.
எதுக்கு வெட்டுற? ஆ ஆ
பரத்வாசர் சாபம் கொடுத்துட்டாரு அப்படின்னாரு.
ஆமா. ஆ
எங்க வீட்டுக்காரியால எந்த பிரச்சனையும் இல்லை,
பிறக்கிற குழந்தை நடத்தின பிரச்சனை
நான் கொண்டாந்து தரேன் குழந்தைய அப்படின்னு எங்க அப்பா வசுதேவன் சொல்லிட்டாரு.
நீ வெட்டியா? ஆ
சிறைச்சாலையில் அடைச்சி 7 பெண் குழந்தை பிறக்க பிறக்க கொண்டு போய் எங்க மாமங்கிட்ட கொடுக்க வேண்டியது, மாமா 2ஆ வெட்ட வேண்டியது.
ஆ வாக்காள ஓலியா. ஆ ஆ சரி உட்காரு.
8ஆம் போற நான் பிறந்தல்ல, அடே நம்ம நாடு ஆள்றதுக்கு ஒரு பையன் வேணும் அப்படின்னு பேழையில வச்சு, கோலை கூட தெரியுமில்ல, அதுல வச்சு, அதாவது இந்தாண்ட மதுரா, நடுமத்தியில யமுனா நதி, அக்கறையில ஆயப்பாடி.
வேணாம். ஆ ஆ ஆ ஆ சரி சரி. ஆ ஆ ஆ ஆயாப்பாடி.
ஆயாப்பாடி இல்லைடா, ஆயர்பாடி.
ஆ ஆயர்பாடி.
அந்த ஆடு மாடு மேய்க்கிறாங்கல்ல, மோர் விற்பாங்கல்ல, நந்த பாபாளம், அங்க கொண்டு போய் அசோதை அம்மா அப்படி படுத்துக்கிட்டு இருந்திருக்குது, இப்படி தூங்கிக்கிட்டு இருந்திருக்குது.
ஆ ஆ ஆ ஆ ஆ அம்மா பாட்டு தூங்கி இருக்குது. அப்படி தொப்புன்னு அங்கே போட்டாங்க.
இல்லை தொப்புன்னு போடல, அப்படி மொல்ல வச்சுட்டு அசோதை அம்மா பெற்று எடுத்த பெண் குழந்தைய எடுத்து கூடையில் வச்சு கொண்டாந்து கொடுத்தாங்க.
ஆ மொல்ல வச்சுட்டு மறுபடியும் இங்க கொண்டு வந்துட்டாங்க.
கொண்டாந்து கொடுத்தா ஏன்னா 8ஆம் போறா முனிவர் ஆண் பையன் பிறக்குன்னு சொன்னா ஆனா பெண் குழந்தை தான் பிறந்திருக்கு.
ஆ ஆ கொட்டக்கூடாது.
எதா இருந்தாலும் சரி இதை கொண்டு கொண்டு தூக்கி விசிறி இருக்கிறாரு மேல.
ஆ இத கொன்னும். ஆ ஏய் பவரி கபடு.
மேல விசிறனா மேலேயே நின்று போனா யோகமாயா.
ஆ யோகமாயா.
யாரு? யோகமாயா.
ஆ
யோகமாயா அவ காளியாயி 1000 தலை 2000 கையோட அப்படியே பறந்து நிக்கிறான்
ஆ ஆ அப்படியே பறந்துகிட்டு நிக்கிற ஆயா பாதாள கண்ட பரமேஸ்வரி.
ஆயா. டேய் கம்சா, என்ன கொல்ல உன்னால முடியாது, எங்க அண்ணன் ஆயர்பாடியில் இருக்கிறான்டா, உன்னை வந்து கொண்டு
ஆ ஏ முடியாது முடியாது. ஆ
குட்டி,
போடுவான்
உன்னை வந்து கொண்டு போ.
அந்த பாப்பா கூப்பிடு.
அப்படின்னு.
ஆ
அதனால என் 7 அக்காலும் செத்து போயிட்டாங்க.
ஆ
8ஆம் வாரம் நான் பிறந்தல,
உள்ள டிவி சேனலுக்கு டீ வாங்கிட்டு வர
ஆ
என் மாமனாரை எப்படி கொண்டு தெரியுமா
சொன்ன, வாங்கிட்டு வா. ஆ, உள்ளே போ, தருவாங்க, எனக்கு சொல்லு.
சொன்னீங்க.
சொல்கிறேன் பா. இந்த பக்கம் வா, நீ 5 வயசுல சொந்த மாமனே சம்சாரம் செய்ய கம்சனை மடித்த, கம்சனை மடித்த. 5 வயசுல என் சொந்த மாமா. எனக்கு சரியா 5 வயசாச்சு.
ஆ
மதுராவுக்கு இந்த கோபிமார்கள்லாம் கொடுமை பண்ணேன்.
ஆ ஆ
அவங்க போய் என்ன கொடுமை பண்ணல கம்சராஜங்கிட்ட சொல்றேன்டான்னு போய் அவங்ககிட்ட சொல்லிட்டாங்க.
ஆ ஆ
கம்சன் வந்தான், ஒரே குத்து
ஒரே குத்து, ஒரே குத்துற இதுல பின்ன.
ஆளை கொண்டுட்டேன். ஆமா, நாட்டு மக்களுக்கு விடுதலை வாங்கி கொடுத்தேன்.
ஆ
நான் வாலிப திசையிலே நான் யாரை மாலையிட்டேன்?
ஆ கல்யாணம் ஆகி போச்சுல, நம்ம பொண்டாட்டி இல்ல.
என்ன நம்மால நல்லா
என்ன என்ன போறேன்
முடித்த மங்கை என் தேவியாரா லட்சுமியா, நான் தாலி நல்லா நான் தரித்த மங்கை என் தேவியாரா மகாலட்சுமி.
நான் மாலையிட்டு எனது தேவி மகாலட்சுமி இந்த சங்கு துவாரையிலே நான் இன்று ராஜசபைக்கு தற்பாராக இருக்கின்றேன். ஆனா இன்னைக்கு ஒரு காரியம் நடக்கணும். இன்னைக்கு சரியான குடிக்கு பிரச்சனை உற்பத்தி ஆகி போச்சு.
சரி.
அதனால அந்த ஒரு இருப்பாய் எனது தேவி மகாலட்சுமி. நான் வரவழைத்ததாக அது சீக்கிரம் அழைத்து வா. இப்படி கண்ண பரமாத்மா மகாலட்சுமி அழைக்க மகாலட்சுமி சபைக்கு வருகிறார்.